இதை பாருங்கள், நெருப்பில் நல்லா சூடு பண்ணி எடுத்துட்டேன். இதை ஆஃப் பண்ணி வெளியே எடுத்து நல்லா பாருங்கள். இதில் இது வந்து ஒரு எண்ணெய். இந்த எண்ணெயில் வந்து கேசரி பவுட்ரு போட்டிருக்கோம். இந்த கேசரி பவுட்ரு அது இருக்கு பாருங்க. இது பாருங்க. இது வந்து கடையில் இருக்கக்கூடிய புனுகு. இந்த மாதிரி நீங்கள் ஒரிஜினல் டூப்ளிகேட் வந்து செக் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெய் தனியாக நிற்கிது, அதில் இருக்கிற கேசரி பவுட்ரு தனியாக நிற்கிது பாருங்க. இந்த எண்ணெய் எந்தெந்த பக்கம் போதோ அந்தந்த பக்கம் அந்த கேசரி பவுட்ரு வந்து இந்த மாதிரி இருந்தால் இது வந்து டூப்ளிகேட்டு. கடையில் எந்த பொருளுமே வந்து உங்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு எப்படி புனுகு கிடைக்கும் பாருங்கள். இந்த சிவப்பாக இருக்கிற அடியில் இருக்கிறது வந்து கேசரி பவுட்ரு. ஓகேங்களா? நம்மக்கிட்ட வந்து ஒரிஜினல் புனுகு கிடைக்கும். வேணுன்றவங்க வாங்கிக்கிங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.